அனைவருக்கும் வணக்கம். 22/11/2025 காலை 6 மணி நீர் மருத்துவ வகுப்பு. இது தொடர் வகுப்பு. உணவில்லாமல் வாழும் கலை, இயற்கையை எப்படி வழிநடத்துவது, மன வலிமையை வைத்துக்கொண்டு என்ன செய்வது, அதற்கான அடிப்படை. நீங்கள் இந்த இயற்கை வழிநடத்த கற்றுக்கொண்டால் எந்த நோயையும் நீங்கள் கட்டுப்படுத்தி விடலாம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். ஆக மனதை சரியான வழியில் திருத்துதல். சிதறுண்ட வழியை, மந்த நிலையை மூன்றாவது நிலையான கூட்டு நிலையில் நாம் ஒன்று சேர்க்க முடியும். இதுக்கு பேர் கூட்டு நிலைன்னு சொல்லுவாங்க. இந்த கூட்டு நிலையில் நாம் இயற்கையை கட்டுப்படுத்தலாம். நமக்கான தனிமனித இயற்கையை கட்டுப்படுத்தலாம். சரி, இயற்கையாக இருக்கிற அந்த இன்ப துன்பங்களை புரிந்து கொண்டு நாம் மன வலிமையின் மூலமாக ஆரோக்கியத்தை பெறுகின்ற முறை தான் இது. சரி, இப்போ நாம் அந்த மனதை பற்றி பேசுகின்ற பொழுது உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். நமக்கு இயற்கையில் நம் பாடத்தில் படிச்சிருப்போம், ஈர்ப்பு விசை, விலகு விசைன்னு பண்ணியிருப்போம். இது ரெண்டு முக்கியமான அடிப்படை விசைகள். 4 வகையான அடிப்படை விசைகள் இருக்கின்றன. ஆழமாக போனால் நம்ம 2 விசையை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். இதிலிருந்து மறுபடியும் 2 வருது. கிராவிட்டி, அட்ராக்ஷன், எலக்ட்ரானிக் ரெப்பல்சன். அட்ராக்ஷன்னா உள்ளே இழுக்கிறது, ரெப்பல்சன்னா வெளியே ஓடுறது. சரியா? இது பொதுவாக நம்ம படிச்சிருக்கோம். இது நியூட்டன் விசை, இதெல்லாம் பேசியிருப்போம். இப்போ அடுத்தது உயிரை அடிப்படையாக கொண்டு ஒரு விசை இருக்கிறது. அதுதான் மனம் என்கிற விசை. அதான் மனிதன்னு பேர். மன விசை என்பது மைண்டு பவர், மன வலிமை, மனோலயம், இப்படிலாம் பேசணும் இல்லையா? அந்த மனதை சரியான வழியில் செலுத்துதல். சரி, அண்டங்கள் தோன்றி விரிந்து கொண்டே இருக்கும். அண்டம் தோன்றும், விரிந்து சுருங்கும், விரிந்து சுருங்கும். அண்டம் சுருங்கின் அதற்கு ஒரு அழிவில்லை. பிண்டம் சுருங்கின் பிராணனடி. பிண்டத்தை சுருக்கிக்கொள், பிண்டத்தை சுருக்கிக்கொள். உண்டி சுருங்கின் உபாயம் பலவோட பிண்டம் சுருங்கின் பிராணன் நடைபெறும். பிண்டம் சுருங்கிட்டே போச்சுன்னா அந்த உண்டி சுருங்கி நீர்ப்பயிற்சியின் மூலமாக பிண்டம் சுருங்குன்னா உயிர் நிற்கும். இந்த கடைசியில் அந்த உயிர் உடல் தான் நிற்கும். அந்த வெறும் இந்த கெட்டுப்போன உணவினால் கெட்டுப்போன இதை நீங்கி உயிரை தக்க வைக்கிற உடல் மட்டும்தான் நிற்கும். அந்த உயிரை தக்க வைக்கிற உடல் தான் மிகப்பெரிய தெய்வ நிலைன்னு பேர். உயிரை தக்க வைத்துக் கொள்கிறது, எந்த வகையிலும் உயிர் போகாமல் பார்த்துக்கிறது தான். அதுக்காக உணவு பழக்கத்தை விட்டு விடுதல், அவ்வளோதான். ஏன்னா உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்படம் விஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே. உபாயம்னா நன்மைன்னு அர்த்தம், உபாயம்னா வழிகள்னு அர்த்தம், உபாயம்னா நன்கொடைன்னு அர்த்தம். ஆக உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் அப்படிங்கிறார். இப்போ உடம்பை வளர்க்கணும்னா உயிரே உடம்பை தக்க வைத்துக் கொள்ளுதல், உடம்பை பாதுகாத்தல். உடம்பை வளர்க்கிறதுனா தின்னு பெருத்தது அல்ல. ஊனை சுருக்கி உள்ளலிகான். உடம்பை வளர்த்தல்னு சொன்னால் உடலை பாதுகாத்தல்னு பேர். அது நன்மைக்கு உரியதாக பாதுகாத்தல்னு பேர்.
சரியா? அப்போ உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். அப்போ உடம்பை சரியாக வைத்துக்கொள்ள வேண்டும். உடம்பை பார்த்து கொள்ளுங்கிறாங்க. உயிரை பார்த்து கொள்ளுன்னு சொல்கிறத விட உடம்பை பார்த்து கொள்ளுமாங்க. உடம்பு கெட்டு போனது ஐயோ உயிர் போயிருமே, உயிரை தக்க வைத்துக் கொள்ளுங்கள், உயிரை காப்பாற்றுக் கொள்ளும்போது. அப்போ உடம்பை எப்படி பேணணுமோ அப்போ உடம்பில் உயிர் தங்குமாறு வைத்துக்கொள்ள வேண்டும். அது மிகப்பெரிய ஆற்றல் அது. ஆக அந்த ஆற்றல் ஏன் வெளியே போகிறது? ஆற்றல் வெளியே போச்சுன்னா சாவு ஏற்படுகிறது. அதான். அப்போ அந்த உயிர் தங்குமாறு உடம்பை தகுதி உள்ள உடலாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அது வாழ்க்கையினுடைய தகுதி. நோயற்ற வாழ்வது வாழ்க்கைன்னு பேர். வாழ்க்கையின் தராதரம், குவாலிட்டி ஆஃப் லைஃப்னு சொல்லுவாங்க. அப்போ குவாலிட்டி ஆஃப் லைஃப்னா without sickness life is a quality life. உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை. உணவு பழக்கம், உணவுங்கிறது ஒரு பழக்கம். நம்ம என்ன உணவு பழக்கம்னு எடுத்துக்கலாம். ஆனால் அந்த உணவு பழக்கம் உயிரை கெடுக்கிறதா, உடம்பை உடம்பு கெட்டு தான் உயிர் வழி போகும். ஆக உடம்பை கெடுக்காமல் இருக்கிற பழக்கம் நினைத்து கூட பார்க்க முடியாது. அனைத்தும் உடம்பை கெடுக்கிற பழக்கம்தான். ஆக சித்தர்களை பற்றி பேசுகின்ற பொழுது உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவ மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று திருமூலர் சொல்கிறார். ஆக உடம்பை காப்பாற்றுகின்ற பயிற்சி இந்த நூலில் இருக்கிறது. இந்த புத்தகத்தை வாங்கி படித்து அனைவரும் மேன்மையடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.